உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். விசிகாவும் அதனுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனும் தற்பொழுது ஊடகங்களினுடைய பேசுபொருளாக ஆகியிருக்கிறார்கள். இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெரிய பேசுபொருளாக விடுதலை சிறுத்தைகள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொளுத்தி போட்ட ஒரு நெருப்பு போல தற்பொழுது ஆதவ் அர்ஜுனுடைய உரை, குறிப்பாக திமுகவை பற்றிய அவருடைய விமர்சனம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றிய விமர்சனம் எல்லாம் தற்பொழுது வந்து பற்றி எறியக்கூடிய ஒன்றாக இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய ரவிக்குமார், அதே போல் வன்னியரசு போன்றவர்களெல்லாம் ஆதவ் அர்ஜுன் அவருடைய விமர்சனத்தை எதிர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதுதான் நம்ம இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே காணொலிகள் வெளியிட்டிருந்தோம். நம்ம முகநூலிலும் நம்ம வந்து இது எழுதியிருக்கோம் அதை பற்றி. பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் விடுதலை இயக்கம் என்கிற பெயரில் ஈழ விடுதலை இயக்கத்தினுடைய முன்னோடியாக அவர்களை முன்னோடியாக வைத்துக்கொண்டு தொடங்கப்பட்ட இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். இந்த விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் வந்து தமிழருடைய குறிப்பாக பறையர் பெருங்குடி மக்களுக்கான அவர்களை முன்னேற்ற பாதையும் சமநிலைக்கு கொண்டு வர வேண்டும் பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் என்ற காரணத்திற்காகவும் மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு எடுத்து 99களிலிருந்து தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார் தோழர் தொல் திருமாவளவன். அப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு பிறகு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டுமல்ல, நீங்கள் பிற்படுத்தப்பட்ட அதே போல் சிறுபான்மை மக்களுக்குமான கட்சியாகவும் அது வந்து ஒரு வெகுஜன கட்சியாக அதை மாற்றம் செய்து தற்பொழுது வட மாவட்டங்களில் ஒரு வலிமை வாய்ந்த கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்து நிற்கிறது. தென் மாவட்டங்களிலும் குறிப்பாக மேற்கு மாவட்டங்களிலும் பரவலாகவே அந்த கட்சி ஒரு வலிமையான கட்சியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற வேண்டும் என்பதுதான் எல்லா கட்சிக்குமே அதனுடைய இலக்காக இருக்கும். எந்த ஒரு அரசியல் கட்சி தொடங்குவதுமே அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக தான் தொடங்குவாங்க. ஏதோ கட்சி வந்து நாம் கே வாசல் லெட்டர் பேடில் வச்சிருக்கிற கட்சிகள்லாம் விட்டு அதெல்லாம் நம்ம ஒதுக்கி தள்ளிட்டோம்னா எப்படி கடுமையான தமது உழைப்பையெல்லாம் கொட்டி வளர்த்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் தோழர் தொல் திருமாவளவன் போல கடும் உழைப்பையெல்லாம் கொட்டியிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்காக இத்தனை காலம் பாடுபடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ என்று அலறுகிறார்கள் திமுகவும் அதிமுகவும். அதுன்னு ஆட்சியை அதில் 2 சீட்டு வச்சுட்டு நீ வந்து பங்கு கேட்பியா? அப்போ நீ குறைஞ்சது 50 சீட்டு வச்சுட்டு பங்கு கேட்டால் நம்ம என்ன சொல்லணும்னா ஒரு 100 சீட்டு இருக்கிறவங்க கூட பங்கு தர போகிறதில்ல திமுகவும் அதிமுகவும் ஆட்சியில். அப்புறம் எதுக்கு இந்த வெட்டி டைலாக், 2 சீட்டு மட்டும் வச்சுட்டு நீ எப்படி கேட்கலான்னு? மொத்தத்தில் விடுதலை சிறுத்தைகளை ஒரு கருவேப்பிலையாக ஊறுகாயை பயன்படுத்தி கொள்வதுதான். விடுதலை சிறுத்தைகள் மட்டுமே இல்லை, இவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியாகட்டும், மதிமுகவாகட்டும், அல்லது தேமுதிகவாகட்டும், இடதுசாரிகளாகட்டும், காங்கிரஸ் கட்சி இந்திய அளவில் பெரிய கட்சி காங்கிரஸ் கட்சியை இங்கே பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவினுடைய கறிவேப்பிலை அல்லது ஊறுகாய் இதுதான் இருக்குது. இதற்கு என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை 1967க்கு முன்பாக 67 தான் திமுக முதன் முதலாக ஆட்சிக்கு வருது. அதற்கு முன்பாக காங்கிரஸ் என்பது இங்கே தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த கட்சி.
அந்த அளவுக்கு மிகப்பெரிய வலிமையாக இருந்த கட்சி. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 67இல் திமுக வந்து ஆட்சிக்கு வருகிறது. 49 தொடங்கப்படுது, 17 ஆண்டுகள் கழிச்சு 67 ஆட்சிக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வந்த உடனே நீங்கள் அண்ணாதுரை அவர்கள் வந்து முதலமைச்சராக ஒரு 1.25 ஆண்டில் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் அவர் காலமாகிறார். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் வந்து அந்த தலைவர் பொறுப்புக்கு வந்துடுறாரு. வந்த உடனே வந்து அதற்கு பிறகு எம்ஜிஆர் விலகும் ஒரு நிலை ஏற்படுகிறது, அல்ல விலக வைக்கப்படுகிறார் என்று கூட சொல்லப்படுது. அப்போ எம்ஜிஆர் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போயிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்குறார். அது மிகப்பெரிய எழுச்சியாக பேரெழுச்சியாக வெற்றி பெற்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா திமுக, அதிமுக, கருணாநிதி, எம்ஜிஆர் என்று இரு பிரிவுகளாக திராவிட கட்சி பிரிகின்றன. இதுதான் முதல் பிரிவு. ஆனால் இது கருணாநிதி சற்றும் எதிர்பாராத வகையில் வந்து பார்த்திங்கன்னா வெறுமனே எம்ஜிஆர் என்கிற தனி மனிதரைத்தான் வெளியேற்றுகிறோம் என்பதை நினச்சி தான் அவர் வெளியேற்றினார். அவர் வெளியேறவும் அவர் விட்டார். இவர் என்ன செஞ்சிட போறார் ஒத்தையாள் போயின்னு. ஆனால் அவர் மிகப்பெரிய ஒரு பேரெழுச்சியோடு ஒட்டுமொத்தமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற வலிமையான கட்சியை உருவாக்கிட்டார். உருவாக்கி எம்ஜிஆர் இருக்கக்கூடிய காலம் வரையிலும் அதே போல் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கக்கூடிய காலம் வரையிலும் திமுக என்பது எப்பொழுதுமே தொடக்கத்திலிருந்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஆப்ஷனாக தான் தமிழ்நாட்டு மக்கள் வச்சுருக்காங்க. இதை நீங்கள் புள்ளி விவரங்களோடு பார்க்கலாம். நான் வந்து வெறுமனே ஒரு குறை சொல்வதற்காக சொல்லவில்லை, இதுதான் நடைமுறை. எப்பொழுதெல்லாம் குறிப்பாக எம்ஜிஆருக்கு மறைவுக்கு பிறகு அதற்கு பிறகு ஒரு குழப்பமான நிலை ஏற்பட்ட போது அப்போ தான் வந்து திமுக வந்து சாவியை, கொத்து சாவியை, தமிழ்நாட்டோட கொத்து சாவியை கொடுத்தாங்க. அதன் பிறகு மீண்டும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வலிமையான கட்சியாக வந்தவுடனே சாவி பிடிங்க செல்வி ஜெயலலிதாட்டே கொடுத்துட்டாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அந்த அவர் கிட்டத்தட்ட வந்து அந்த 5 ஆண்டுகளை நிறைவு செய்தார்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு தற்பொழுது குழப்பம் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால அங்கே வந்து ஒரு வலிமையான ஒரு கட்சியாக அவர்கள் இல்லாத காரணத்தினால மீண்டும் வந்து திமுக ஒப்படைச்சிருக்காங்க. இப்படி தான் எம்ஜிஆர் வந்து ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து அதிமுகவில் ஏதாவது தலைமையில் குழப்பம் ஏற்பட்டாலோ அல்லது மிகப்பெரிய 92 96 போல ஒரு பெரிய ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான போதான் கொடுத்தாங்க. ஆனால் அடுத்த 5 ஆண்டுகளே திரும்ப வந்து ஆட்சியை அதிமுக கொடுத்துட்டாங்க. எனவே திமுக என்பது கடந்த காலங்களில் எப்பொழுதுமே இரண்டாவது வாய்ப்பாக, செகண்ட் சான்ஸாக, செகண்ட் ஆப்ஷனாக தான் வந்து தமிழ்நாட்டு மக்கள் இரண்டாவது தேர்வாகத்தான் தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது புள்ளி விவரங்கள் நமக்கு சொல்லுது. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் வந்து இடதுசாரிகள்லாம் டெல்டா, காவிரி டெல்டா மாவட்டங்களில், அதுவும் கீழவெண்மணி நிகழ்வு நடைபெற்ற அந்த மாவட்டங்கள் முழுவதும் இடதுசாரிகளுடைய உழைப்பாளர்களுடைய பூமியாகத்தான் தஞ்சை மாவட்டம்லாம் இருந்துச்சு. தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட அந்த டெல்டா மாவட்டங்கள் பூரா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிஸ்டுகளே அங்கே இல்லை, ஒத்தை எம்பி, ஒத்தை எம்எல்ஏக்களுங்கிற மாதிரி ஆகுது. அப்போ இத்தனை பேர் என்ன ஆனாங்க? எல்லாமே திமுக மயமாகி விட்டார்கள். கோயம்புத்தூர் நீங்கள் திருப்பூர் எடுத்துக்கோங்க, மிக வலிமையாக இருந்தார்கள் இங்கே இடதுசாரிகள். அதற்கு பிறகு இடதுசாரிகள் கொஞ்சம் கொஞ்சமாக திராவிடத்தில் கரைந்து போய்விட்டார்கள். காங்கிரஸ் கட்சி அவ்வளோ வலிமையாக இருந்த கட்சி, அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ள திராவிடத்தில் கரைந்து போய்விட்டது. தேமுதிக தமது வாரிசுகளுக்கு வந்து போட்டியாக இருந்து விடுவாரோ வைகோ என்பதற்காகவே அவர் மீது கொலைப்பழி, கொலைச்சதி குற்றம் சாட்டப்பட்டு வெளியேறினார். அதற்காக 9 பேரில் தீக்குளிச்சாங்க. அவ்வளோ வீராவேசமாக சென்ற வைகோ அவர்கள் ஈரோட்டில் அமர்ந்து கொண்டு ஈரோட்டில் சென்று அங்கிருந்து மதிமுக என்கிற கட்சியை தொடங்கினார். இறுதியில் இப்போ என்ன ஆகுது? மீண்டும் திராவிடத்திலேயே கரைந்து தற்பொழுது அதே கட்சிக்குள்ளேயே ஐக்கியமாகிவிட்டார்னு பார்க்கிறோம். இதில் பாமக மட்டும்தான் தனிச்சு சிதைக்க முடியாத கட்சியாக இருக்கிறது. காரணம், அவர்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி என்பதே வந்து பார்த்திங்கன்னா மிக வலிமையான ஸ்ட்ராட்டஜி. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை வந்து அவர்கள் தனித்து பிடிக்க முடியாவிட்டாலும் கட்சியை சிதைத்து விட முடியாமல் தான் கட்டுக்கோப்பாக ஐயா ராமதாஸ் அவர்களும் அதே போல் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களெல்லாம் வச்சிருக்காங்கன்னு பார்க்கிறோம். ஆனால் விசிகாவை பொறுத்த வரைக்கும் என்ன ஆயிடுச்சுன்னா, விசிகே அடிப்படையிலே நீங்கள் திராவிடம் செய்தது, குறிப்பாக திமுக செய்த சதி என்ன வந்து பார்த்திங்கன்னா பறையரையும் வன்னியரையும் மோத விடுவது, தேவேந்திர குல வேளாளர்களையும் முக்குலத்தோரையும் மோத விடுவது, இந்த நான்கு மிகப்பெரிய தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு வந்து பெரும்பான்மையாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய, அவர்களுக்குள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு மொத்த ஓட் பேங்க், ஒரு பாக்கெட்ஸ், இந்த நான்கு பாக்கெட்டுகளுக்குள்ள உள்ளுக்குள்ளே சதறடிச்சு விட்டுட்டோம்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து இந்த திராவிட இயக்கங்கள் திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக கடந்த ஆண்டுகள் பூரா செஞ்சு பிரித்தாளும் சூழ்ச்சியை வச்சிருந்தது. எனவே எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாக இருந்த பாமகவும் விசிகாவும் மோதிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை கொண்டு வந்ததெல்லாம் இந்த திராவிடங்களுடைய சூழ்ச்சி தான். இது வந்து தற்பொழுது நம்ம சொல்லலை, அவர்களே சொல்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் போன்றவர்கள் பேசுகிறாங்க, தற்பொழுது ஏர்போர்ட் மூர்த்தி பேசுகிறாரு, விசிகல் உள்ளவங்களே பேசுகிறாங்க, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதே போல் வந்து ஒடுக்கப்பட்ட குறிப்பாக பறையர் சமூக கட்சியைச் சேர்ந்தவர்கள், அவருடைய அமைப்பைச் சேர்ந்தவர்கள் வெளிப்படையாகவே பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஒன்றும் தனியாக நம்ம கற்பனையில் சொல்லலை. எனவே இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து எல்லாம் ஒன்றுபட வேண்டும் என்கிற அந்த ஒரு நிலை தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் திமுகவை சார்ந்தே இருப்பது சரியாக இருக்குமா, நமது ஆட்சி அதிகாரம் வேண்டுமா வேண்டாமா என்கிற அந்த கேள்விகள் வந்து விசிகாவுக்குள்ளே இருந்திருக்கு. அதன் வெளிப்பாடாக தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது மது ஒழிப்பு என்கிற ஒன்றை கையில் எடுத்திருக்காங்க. மது ஒழிப்பு என்றனா என்ன அர்த்தம்னா, நிச்சயமாக திமுகவைத்தான் பாதிக்கும் என்பது திருமாவளவனுக்கும் தெரியும், ஒட்டுமொத்த விசிகவினருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நிலையில் மது ஒழிப்பு என்கிற ஒன்றை அவர் கையில் எடுத்த உடனே தான் அவரை வந்து முதலமைச்சரே நேரில் அழைத்து பேசினார் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா வந்து அந்த விடுதலை சிறுத்தைகள் கூட கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தொலைக்காட்சிகளுக்கு பேட்டியிலே சொல்கிறாரு. அதற்கு முன்பு எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கோரிக்கை நடந்த போதெல்லாம் முதலமைச்சர் வந்து தோழர் தொல் திருமாவளவன் அவர்களை அழைத்து சந்திக்கவில்லை. ஆனால் இந்த ஒரு மது ஒழிப்பு என்று சொன்ன உடனே உடனே அழைத்து சந்தித்தார். ஆக இது ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேசுகிறார். அது மட்டும் இல்லாமல் ஏன் ஒரு சினிமாவில் இருந்தவங்கெல்லாம் சினிமாவில் நடித்து கொண்டிருந்த ஒரு துணை முதல்வர் ஆகும்போது என்று உதயநிதி தான் சுட்டி காட்டுறார். இவர் ஆகக்கூடாதா, இத்தனை ஆண்டு காலம் பாடுபட்டு கொடுக்கக்கூடிய ஒருவர் ஆகக்கூடாதா என்கிற கேள்விகள் எல்லாம் மிகப்பெரிய அதிர்வலைகளை வந்து தமிழ்நாட்டு அரசியலில் ஏற்படுத்தியிருக்கு. உடனே ஆ ராசா அவர்கள், திமுகவினுடைய ஆ ராசா அவர்கள் இவங்களுக்கு பதில் கொடுக்குறாங்க. யாருக்கு? விடுதலை சிறுத்தைகள் தலைவர் ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்குள் இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்களும் ஆ ராசாவை போலவே குரல் கொடுக்கிறாரு. இது வந்து இம்மெச்சூர்டாக பேசுகிறாரு ஆதவ் அர்ஜுனா என்பதை போல. அதே போல் வன்னியரசு பேசும்போது என்ன சொல்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா சொல்கிறதை போல விசிகா மட்டுமே வந்து தனித்து வெற்றி பெற்றதெல்லாம் கிடையாது, இடதுசாரிகள் உள்ள கூட்டணி கட்சியினுடைய வாக்குகளால் தான் விசிகா இதுவரை வென்றிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. ஆக இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து இதற்கு பதிலளிக்கும் விதமாக இவ்வளவு பிரச்சனை தொடங்கின உடனே திருமாவளவன் உடனடியாக ஒரு ட்விட்டரில் வந்து தகவல் தெரிவிச்சிருக்க முடியும் அல்லது அறிக்கையாக வெளியிட்டிருக்க முடியும். ஆனால் ஆதவ் அர்ஜுனா ஒரு பேட்டி இல்லை, தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாறு ஊடகங்களில் பிரபலமான ஊடகங்களெல்லாம் அவர் வந்து இது நேர்காணல் கொடுத்து திமுகவை நேரடியாகவே சாடியிருக்காரு. முதல் நேர்காணல்லையே அவர் வந்து திருமாவளவன் நினைத்திருந்தால் நிறுத்தி இருக்க முடியும் அல்லது அதை மறுத்திருக்க முடியும். ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் பேசுவது தனிப்பட்ட கருத்துன்னு கூட சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் அப்படிலாம் சொல்லல. 6-7 ஆகி இன்றைக்கி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று எப்பொழுதோ பேசிய ஒரு காணொலி வந்து நம்முடைய ட்விட்டர் பக்கத்தில் வெளியானது வாதங்களுக்கு அது வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டது. அந்த வாதம் தொடர்ந்து மேலும் மேலும் வாதங்களாகிவிட்டது அப்படின்னு சொல்கிறார். மேலும் மேலும் வாதங்கள் ஆகிவிட்ட வரையிலும் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் அமைதி காத்திருக்கிறார் என்றால் அதுதான் அவருடைய அரசியல் உத்தியாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அது தலைமைக்கே உரிய, ஒரு கட்சியினுடைய தலைமைக்கே உரிய உத்தியாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்குது. என்னென்னா முதல் காணொலியிலேயே அவர் வந்து மறுத்திருந்தார்னா பரவாயில்ல. ஆனால் இவற்றையெல்லாம் இந்த தொடர் வாதங்கள் நடைபெறுவதை தொல் திருமாவளவன் அவர்கள் அனுமதித்திருக்கிறார், அவ்வாறு நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறார் என்பதுதான் இன்றைய அவருடைய உரை நமக்கு சொல்லுது. இவ்வளவு நாள் தாமதமாக அவர் வந்து ரியாக்ட் பண்ணுறார். அதுவும் எப்படி பண்ணுறார்? ஆதவ் அர்ஜுனாவை காயப்படுத்தும் போல பண்ணலை, அதே போல் ரவிக்குமாரையோ வன்னியரசையும் காயப்படுத்துவது போல பேசவில்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது குறித்து நாங்கள் வந்து எங்கள் உட்கட்சி, முதல்ல இது உட்கட்சி பிரச்சனையாக உற்றையாங்கிற மாதிரி தான் சொல்கிறார். அடுத்தது இந்த உட்கட்சியை பற்றி நாங்கள் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள் எல்லாம் கலந்து முதல் கட்ட தலைவர்களெல்லாம் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்போம் தான் சொல்லியிருக்காரு. ஆக அவர் இதுவரை அனுமதித்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். ஆதவ் அர்ஜுனா அவருடைய பேசுவதும் அது பேசுவது மிகப்பெரிய பேசுபொருளாக ஆவதையும் பார்த்து கொண்டு அமைதியாக இருந்து கொண்டு இப்படிப்பட்ட இன்றைக்கும் பிடிகொடுக்காம தான் பேசியிருக்காரு. யாரு? தொல் திருமாவளவன் அவர்கள். அவர் ஒன்றும் உடனே ஆதவ் அர்ஜுனா பேசுகிறது தவறுங்க அப்படின்லாம் சொல்ல, வன்னியரசு அப்படி பேசியிருக்கூடாங்க அப்படின்லாம் சொல்ல, ரவிக்குமார் அப்படி பேசியிருக்கூடாதுலாம் சொல்ல, எதற்குமே பிடி கொடுக்காமல் நாங்கள் முடிவெடுப்போம்ப்பா அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கார். அதே வேளையில் திமுகவினுடைய உறவில் கூட்டணியில் எங்களுக்கு விரிசல் இல்லை என்று வழக்கமாக சொல்வதை சொல்லியிருக்கார். ஸோ இப்போ வந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் மது ஒழிப்பு மாநாடு என்கிற அந்த கோரிக்கை முழக்கத்தை கையில் எடுத்து மாநாட்டினுடைய ஏற்பாடுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற நிலையில் அந்த மாநாடு முடிவடையும் வரையிலும் ஊடகங்களில் தொடர்ந்து பேசுபொருளாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் என்பது மட்டும்தான் இன்றைய நிலவரம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.